பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் Tsr Ramakrishnan பேசுகின்றேன். இன்றைக்கி நம்ம வந்து ஆனி மாதம், ஜேஷ்ட மாதம்னு சொல்லுவோம், ஆஷாட மாதம்னு சொல்லுவோம். இந்த ஆஷாட நவராத்திரி திருவிழா இந்த துவங்கிவிட்டது. ஆஷாட மாதம் வராகி அம்மனுகை நவராத்திரியாக விழா கொண்டாடி வழிபாடு செய்வார்கள். ஆஷாடி அம் வராகி அம்மனை வழிபட வளர்பிறை, தேய்பிறை, பஞ்சமி திதி, ஆஷாட நவராத்திரி காலங்களில் நம்ம வழிபாடு செய்யலாம். இந்த பத்து நாட்கள் நவராத்திரியில் அனைத்து தெய்வங்களின் சக்தியும் வராகி அம்மனிடம் இருப்பதாக ஐதீகம். அதனால தான் வராகி அம்மனை நினைத்து வழிபாடு செய்தோம் அப்படின்னம்னா நம்மளுக்கு தடைகள் உடைபடும். அதே மாதிரி தீராத பிரச்சனைகள் தீரும், காரிய சித்தி ஜெயம் ஆகும். வராகியின் உருவம் பார்த்தீங்கன்னா மகா விஷ்ணு வந்து வராக அவதாரம் எடுத்தபோது அவர் அது அவதார சக்தியாக உருவானவள் வராகி. சப்த கன்னிமார்கள் பிராமி, வைஷ்ணவி, மகேஸ்வரி, கௌமாரி, வராகி, இந்திராணி, சாமுண்டி இவர்களை முறையே பிரம்மா, விஷ்ணு, சிவன், குமரன், இந்திரன், யமன், திருமால் ஆகிய தெய்வங்களினுடைய சக்திகளாகும். இதில் வராகி வந்து அம்மன் வந்து பன்றி முகமும் பெண்ணின் உடலும் கொண்டவர். உடல் இவர் வந்து நான்கு கரங்களை கொண்டவர். பின் இரண்டு கரங்களில் த தண்டம், அதே மாதிரி கலப்பை வச்சிருப்பார். கருப்பு நிற ஆடை உடுத்தி சிம்ம வாகனத்திலே இருப்பார். சக்தி வழிபாட்டு முறையில் ராஜராஜேஸ்வரி என்ற ஸ்ரீ வித்யா வழிபாடு சிறப்பானது. இவருக்கு நான்கு கைகள், முன்கைகளில் கரும்பு வில், புஷ்ப பானங்கள், மேல் கைகளில் அங்குசம், பாசம் ஆயுதங்களை கொண்டவர். இந்த நான்கு ஆயுதங்களும் நான்கு சக்தியாக உருவாகி கொண்டிருக்கின்றன, உருவாகி உள்ளது. இதில் வந்து கரும்பு வில் ஷியாமலாவாகவும், புஷ்பபானங்கள் வராகி அம்மனாகவும், அங்குசம் சப்த கண்ணீராகவும், பாசம் அஸ்வரூபாகவும் உருப்பெற்றன. ஆனி மாதம் அமாவாசை கழிந்த பஞ்சமி திதியில ஸ்ரீ வித்யாவினுடைய கையில் இருந்த புஷ்பபானங்கள் வராகியாக மாறியது. அதனால தான் வராகி அம்மன் படைத்தலைவியாக இருப்பதால் தேவி மகாத்மியத்தில் வரக்கூடிய மது கைடப வ வதம், சும்பரிக சம்பவம், சம்ப சும்பரி சம்பவ வதம், சண்டமுண்டா வதம், மகிஷாசுர வதம், இதெல்லாம் வந்து அசுரனுடைய யுத்தத்தில் முக்கிய பங்கு வகித்து வெற்றியை தந்தவர் வராகியம்மன். சக்தி வழிபாட்டு சங்க காலம் முதலே சிறப்பாக இந்த வராகியம்மன் வழிபாடு ஆஷாட நவராத்திரியில் கொண்டாடிட்டு இருக்காங்க. புரட்டாசி மாதம் அமாவாசை அடுத்து சாரதா நவராத்திரி வரும். தை அமாவாசை அடுத்து சியாமலா நவராத்திரி, பங்குனி அமாவாசை அடுத்து வசந்த நவராத்திரி வரும். ஆக இந்த காலங்களில் வராகி அம்மன் வழிபாடு மிக சிறப்பாக கொண்டாடப்படும். ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரியின் படைத்தலைவியான வராகியம்மன் பக்தர்களை வேண்டிக் கொள்வதன் மூலம் அவங்களுக்கு எல்லா வரங்களையும் தருவார். விவசாயம், வீடு, நிலம் தொடர்பான வெற்றியை அருள்பவர். பயிர்களை விளைவிப்பதும் பலன் தருவதும் கடமையாக கொண்டவர். அதே மாதிரி தூத்துக்குடி வராகியம்மன் மகா சித்தர் வழிபாடத்தில் ஆனி மாத அமாவாசையிலேருந்து பதினோரு நாட்கள் ஆஷாட நவராத்திரியில் மகாவராகிக்கு ஹோம அபிஷேகம், ஆராதனைகள், அலங்காரம் நடைபெறும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான அலங்காரங்கள் செய்வார்கள். ஆஷாட நவராத்திரியில் வராகியம்மன் வழிபாடு செஞ்சோம்னா குடும்ப பிரச்சனை தீரும், நீதிமன்ற வழக்குகள் பைசலாகும், நிலத்தகராறு பிரச்சனைகள் சுமூகமாக தீரும், தீராத நோயால் அவதிப்படுபவர்கள் ஞாயிற்றுக்கிழமையிலும், மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் திங்கட்கிழமையிலும், வழக்கு பூமி சம்பந்தமான பிரச்சனை உள்ளவர்கள் செவ்வாய்க்கிழமையிலும், கடன் தொல்லையில் அவதிப்பவர்கள் புதன்கிழமையும் வழிபாடு செய்தீங்கன்னா நல்லது கிடைக்கும். குழந்தை வரம், கல்வியிலே தேர்ச்சி பெற்று வெற்றி பெற வியாழக்கிழமையில வழிபாடு செய்யலாம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வழிபாடு செய்வதால் பில்லி சூன்யம் ஏவல் தோஷம் நீங்கும். சனிக்கிழமையன்று வழிபாடு செய்வதால் நினைத்த காரியம் கைகூடி வரும். இந்த மாதத்தில் வருகின்ற வளர்பிறை, தேய்பிறை, பஞ்சமி திதியிலும் விரதம் இருந்து வராகியம்மன் வழிபாடு செய்வாங்க. ஸோ வராகியம்மனை பதினாறு முறை வலம் வந்து நெய் தீபம் ஏற்றி ஒரு மனதோடு தர்ம சிந்தனையோடு வழிபட்டால் எல்லா வகையிலும் வெற்றி கிட்டும். தொழில் விருத்தி பெறலாம். விவசாயம், வியாபாரம் செழித்து வளரும். வராகியன் அம்மன் என்பது மகா காளியினுடைய அம்சம். வராகியை வழிபடுபவர்களுக்கு மூன்று லோகத்திலும் எதிரிகள் இல்லை. தன் பக்தர்களை காக்கும் சாந்த ரூபிணியாகவும் தாயாகவும் இருப்பவர் வராகி அம்மன். ரெண்டாயிரத்தி நூற்றி எட்டு உருவீதம் வராகி அம்மனுடைய மூல மந்திரத்தை சொல்லி வந்தால் நமக்கு காரிய சித்தியாகும், ஜெயமாகும். ஆக த தஞ்சை பெரிய கோயிலில் இருக்கக்கூடிய வராகி அம்மன் அந்த சிவனை வழங்குவதற்கு முன்னால் அந்த வராகி அம்மனை வழிபாடு செய்து வ வணங்கிட்டு போவாங்க. மிக பிரபலமான வராகி அம்மன் அங்கே. அதே மாதிரி தூத்துக்குடி விஸ்வபுரம் மகேஸ்வரி அம்மனும் சிறப்பானது. எல்லா ஊர்லேயும் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலையும் அந்த நாகபூசணி அம்மன், இந்த இல்லை வேறு அம்மன் இருந்தாலும் இந்த ஆஷாட நவராத்திரி சிறப்பாக கொண்டாடி வருவாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான அலங்காரத்தில் அந்த மெரமனை, அந்த வலம் வருவது குதிரை வாகனம், யானை வாகனம், இந்த மாதிரி ஒவ்வொரு வாக வாகனத்திலையும் வலம் வருவாங்க. ஆக இந்த ஆஷாட நவராத்திரியின் போது வராகி அம்மனை வேண்டி வழிபாடு செய்து உங்கள் அனைவரது துயரத்தையும் நீக்கி மகிழ்ச்சியும் செல்வத்தையும் காரிய சித்தியையும் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று வேண்டிக் கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.